பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு சகாயம் கிடைக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அதை அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்று சங்கீதக்காரன் 46ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அதிகாலையில் தேவ சமூகத்தில் வாஞ்சித்து தேடுகிறவர்களுக்கு சகாயம் கிடைக்கும். மானானது நீர் ஓடையை வாஞ்சித்து கதறுவது போல நம் அதிகாலையில் தேவ சமூகத்திலே கதறி செபிக்கும்போது நமக்கு பாதுகாப்பு, சகாயம், உதவிகள் பரத்திலிருந்து வரும் என்பது நிச்சயம். மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவதற்கு காரணம் வேட்டை நாய்கள் அதை துரத்துமாம். மரண பயம், தாங்க முடியாத தாகம், வனாந்திர உஷ்ணத்திலே நீரோடையிலே அதற்கு பாதுகாப்பான இடம். வேட்டை நாய்கள் அங்கு செல்ல முடியாது, அது நீரோடையை சார்ந்து வாழ்கிறது. அதுபோல தேவ சமூகம் தான் நமக்கு பாதுகாப்பான இடம், அதுதான் நமக்கு இளைப்பாறுதலான இடம். எனவே அதிகாலையில் தேவ சமூகத்தை வாஞ்சித்து தேடுங்கள். பல சோதனைகளும் போராட்டங்களும் கலக்கமும் வரும்போது நாம் பலனற்று இளைப்பாறுதலற்று காணப்படுகிறோம். சோதனையும் பாடுகளும் நம்மை துரத்தும் போது கர்த்தருக்குள் வந்து இளைப்பாற கற்றுக்கொள்ள வேண்டும். தேவ சமூகத்தில் ஆறுதல் தேறுதல் நமக்கு கிடைக்கும் நிச்சயமாக. ஆகவே தாவீது சொல்லுகிறார், தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலையில் உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்துமான தண்ணீர் அற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உன்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாமிசமானது உம்மை வாஞ்சிக்கிறது என்று சங்கீதக்காரன் சங்கீதம் 63:1 வாசிக்கிறார். அதிகாலை எழுந்து கர்த்தரை துதித்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை உங்கள் மீது, உங்கள் பிள்ளைகள் மீதும் நீங்கள் தெளித்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் நடுவில் வந்து விடுவார். உங்களுக்கு சகாயம் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும். கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்தால் ஒருவரும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. விருத்தி உண்டாகும். உங்கள் தொழிலில் ஆசீர்வாதம் உண்டாகும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் உங்களுக்கு சகாயம் நிச்சயமாக செய்வார். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.